ரோட்ல உட்கார வச்சுட்டா ஸ்டாலின். அவர் வாக்குறுதி என்ன ஆச்சு? ஓட்டு கேட்கும் போது காலை பிடிச்ச, இன்னைக்கு ஓட்டை வாங்கி எங்களை ரோட்ல உட்கார வைக்கிற. நீ நிலையா நிக்க போறது இல்லை, இது உறுதி.
இல்லை, இப்போ வரைக்குமே அரசு எந்த ஒரு விஷயமும் எடுக்கலைன்னா இப்போ போராட்டம் தொடருமா? அது
கண்டிப்பாக தொடரும். அது எத்தனை நாள் ஆனாலும் தொடரும்.
எங்களுக்கு பர்மனெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுன்னா நல்ல மாதிரியா கொடுத்துட்டு இன்னொரு முறை ஆட்சிக்கு நீ வந்து உக்காரு, இதுக்கப்புறம் நீ வேற நடவடிக்கை எடுக்கணும்னா இதை விட பெருசாக கூட எங்களால் பண்ண முடியும்.
நேர் வழி வராது, நீ கொல்ல வழி போறன்னா நீ கொலைக்கார, கொல்ல அடிக்கிறவ. எங்க பாவத்தை நீ கொட்டிக்காத. sekar babu தான் சொல்ற, sekar babu தான் சொல்ற.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். Chennai யில் Chennai மாநகராட்சியுடைய அலுவலகத்துக்கு முன்பாக தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த என்ன பிரச்சனை அப்படின்னா, தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிக்கா அந்த மண்டலங்கள், அதே போல் அம்பத்தூர், அண்ணா நகரில் குறிப்பிட்ட சில மண்டலங்களில் தூய்மை பணியாளர்களை நீக்கிட்டு தனியார் நிறுவனத்திற்கிட்ட அந்த மொத்த பொறுப்பையும் கொடுத்து அவர்கள் மூலமாக தூய்மை பணியை மேற்கொள்ளப் போவதாக ஒரு டெண்டர் வெளியிடப்பட்டதாகவும் அது எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலாக உருவாகியிருக்கு. இதனால் எங்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுங்கிற மாதிரி பல்வேறு கோரிக்கைகளை முன்வச்சு தொடர்ச்சியாக இன்று 7வது நாட்கள் நாளாக இதே கார்ப்பரேஷன் ஆஃபீஸுக்கு வெளியே தான் வந்து தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. அந்த போராடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் ரொம்ப கடுமையான சூழலெல்லாம் சந்திச்சுட்டு இருக்கிறதாகவும் தொடர்ச்சியாக அவங்க வீடுகள் வாயிலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக போராட்டத்தில் குதிச்சிருக்கக்கூடிய செய்திகளும் நம்மளால் பார்க்க முடிகிறது. சரி, என்ன நடந்திருக்கு என்ன அப்படிங்கிறத சம்பந்தப்பட்ட அவங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வருகிறது பார், வருகிறது பார், கையில் கொடியை ஏந்திடுவோம், உரத்த குரலில் முழங்கிடுவோம். சுதந்திர தினம் வருகிறது பார். நிரந்தரம் என்பது இல்லாமல் சுதந்திரம் என்பது இல்லையே. சுதந்திரம் எமது பிறப்புரிமை. உரத்த குரலில் முழங்கிடுவோம். சுதந்திரம் என்பது பிறப்புரிமை. உரத்த குரலில் முழங்கிடுவோம். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், உழைப்போர் உரிமை இயக்கம், இடது தொழிற்சங்க மையம், தூய்மை பணியாளர் போராட்டம், பகல் இரவு போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும்.
தோழர், உங்க பேர் என்ன தோழர்?
மோகன், உழைப்பு உரிமை இயக்கம் மாநில பொருளாளர்.
முதல்ல என்ன பிரச்சனை தோழர் நடந்துகிட்டு இருக்கு?
ஜியோ போட்டாங்க, 6 நாள் உண்ணாவிரதம் இருந்தாங்க. பணி நிரந்தர கோரிக்கை, அவுட் சோர்சிங் வேண்டான்னு ஜியோ போட்டாங்க. 28ஆம் தேதி 1ஆம் தேதி கையில் வந்து ஜியோ வந்து அதை அனுபவிக்கிற வரைக்கெல்லாம் வந்து 1ஆம் தேதியிலேருந்து வேலை நீக்கம் பண்ணிட்டு மாநகராட்சி பணி நிரந்தரம் கேட்டு வழக்கு போட்டிருக்கோம் மாநகராட்சி மேலே. இப்போ இந்த வேலை நீக்கத்தை கான்ட்ராக்ட் உள்ளே வர வச்சு கான்ட்ராக்டில் வந்து சேருங்க. இது இப்போ வாங்குற சம்பளம் பர் டே 753, 23,000 மாதம் சம்பளம். அப்போ அதில் என்ன 7,000 கம்மியாகுது, 15,000 தான் சம்பளம் தராங்க. அது அப்படி நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்தில் வேலை செஞ்சோம், எங்களை அந்த அடிப்படையில் வேலைக்கு தரோன்றாங்க. யாரும் பேச்சுவார்த்தை வரல. இப்போ வந்து ஜியோ வந்து 411 412 போட்டிருக்காங்க. ஜியோவை மதிக்காத ஆணையரை கைது செய்யு சொல்கிறோம்.
சார், நாங்கள் 770 பேசுகிறோம். இவ்வளோ நாளாக நாங்களும் வேலை செஞ்சு 16 வருஷமாக இதில் வந்து நாங்கள் வேலை செய்கிறோம். வேலை செஞ்சு எந்த பிரயோஜனமாக ஒரு மாதமாவது எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் டார்ச்சர் இல்லாமல் நாங்கள் வேலை செஞ்சதில்லை. அதே ஒரு கொரோனாவில் ஒவ்வொரு வீடும் கதவை சாத்திடுவாங்க. அந்த வீட்டில் நாங்கள் போய் குப்பை தைரியமாக குப்பை எடுத்துக்கின்னு வந்து இவ்வளோ காலமாக 16 வருஷமாக வேலை செய்யும் போதெல்லாம் தெரியல, அந்த கொரோனாவில் வேலை செய்யும் போது தெரியல. வர்தா புயல் வந்துச்சு, காஞ்சனா புயல் வந்துச்சு, நீல்மேட்டு புயல் வந்துச்சு, எல்லா புயல்லையும் மரங்க அங்கங்கே குப்பை வீந்து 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 அந்த மரத்துங்களை சுத்தம் பண்ணி நாங்கள் பாடுபடும் போதெல்லாம் வயசு வித்தியாசம் தெரியாமல் அப்போ வேலை வாங்கினீங்க. இன்னைக்கு வந்து 60 வயசு ஆயிடுச்சு, நான் நிறுத்திடுவேன். எந்த காரணத்தை வச்சு நிறுத்திடுவேன்? வெயில் மழை புயல் எதுவும் பார்க்காம ஒரு நாள் எங்களுக்கு மாசத்துல ஒரு நாள் லீவு கிடையாது. மழை என்னைக்கு புயல் அடிக்குதோ அன்னைக்கு தான் கண்டிப்பாக நீங்கள் வந்தாகணும்னு சொல்லிங்க. அன்றைக்கும் நாங்கள் வந்து வேலை செஞ்சோம். இன்றைக்கி இந்த வயசு எங்களுக்கெல்லாம் 60 வயசு ஆயிடுச்சு, உங்களை நிறுத்திடுவோம், இல்லை வேறு கான்ட்ராக்ட் விடுவோம், எப்படி விலைக்கு விற்றுட்டு நீங்கள் காசு வாங்கிக்கிறீங்களா? எந்த விதம் நீங்கள் செய்கிற வேலை எதுவுமே பிரயோஜனம் இல்லையா நீங்கள் செய்கிற வேலை. அன்னைக்கு எலெக்ஷனு நீங்கள் வரும்போது, ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னீங்க? ஏம்மா உங்களுக்கு தான் மெயின் காரணமே, நாங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கு தான் மெயின் காரணமாக எல்லாம் செய்கிற வேலையெல்லாம் நாங்கள் செஞ்சிடறோம். ஆட்சிக்கு வந்த உடனே அன்னைக்கு கேட்கும்போது அப்படி கேட்டீங்க, இல்லைன்னு சொல்ல எல்லாம் நம்பி நாங்கள் என்ன பண்ணுவோம், படிப்பறிவு இல்லாதவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு ஓட்டை போட்டோம். ஆட்சிக்கு வந்து இப்போ ரெண்டாவது ஆட்சி நீ வரப்போற, வர்றதுக்காக இப்போ எல்லாமே பண்ணுற, எதுவும் பண்ணி பிரயோஜனம் கிடையாது. எங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை நீங்கள் செய்யவே இல்லை.
எங்களுக்கு தேவை என்ன சம்பளம் தான் கேட்குறோம். பாரதி அண்ணன் வாங்கி கொடுத்த சம்பளம் 8 மாதம் தான் ஆகுது. அந்த 8 மாதத்துக்குள்ளேயே 9வது மாதத்துல ரோட்டில் உட்கார வச்சுட்டா ஸ்டாலின்.
அவர் வாக்குறுதி என்ன ஆச்சு? 19/1/2021 அவர் வாக்குறுதி கொடுத்தாரு. என்னன்னு கொடுத்தாரு முதல்வர்? நான் ஆட்சி கட்டில உக்காந்தேன்னா உங்களுக்கு துப்புர பணியாளருக்கு நிரந்தர பணியாளர் கையெழுத்து போட்டு குத்துக்கிறார். அந்த பேப்பர் என் கவரில் இருக்குது. நான் படிக்கலைனாலும் நீங்கள் பார்ப்பீங்க, வீடியோவில் எடுப்பீங்க. இவ்வளோ செய்துட்டு சொல்லாத கொள்ளாத அண்டை வீட்டு குழுன்னு ஒன்று ஆரம்பித்து 3 மாதத்தில் அண்டை வீட்டு குழு நாங்கள் அப்பயே ஃபைட் பண்ணுறோம். எதுக்கு அண்டை வீட்டு குழு போடுறீங்க? நாங்கள் என்ன தானே வாங்கி நின்றோம், அண்டை வீட்டு குழு எதுக்கு போடுறீங்கன்னு ஜோனில் போய் ஃபைட் பண்ணால் அவன் சொல்கிறான் ராமிக்கு கான்ட்ராக்டில் விட்டாங்க, அதனால எஸ்டி எஸ்சின்னு போட்டு ஒரு புக்கை தூக்கின்னு வந்து வச்சுக்கிறான். எப்போ இந்த ஒரு மாதத்தில் அதில் கையெழுத்து எல்லாம் மொத்தமாக போடுங்க, மொத்தமாக உங்களுக்கு சம்பளம் வரும்னு தூக்கி தெருவில் உட்கார வச்சுட்டான். 31 ஒரு நாள் ஆர்டர் போட்டு கோர்ட்டு மூலிமா பாரதியான உங்களுக்கு வந்து ஜிஓ பாஸ் பண்ணியாச்சு, உங்களுக்கு சம்பளம் வந்துடும் அப்படின்னு சொல்லி உண்ணாவிரதத்தையும் கழிச்சு 5 மகளிர் உக்காந்தாங்க அம்பத்தூரில். 6 நாள் உண்ணாவிரதம். அந்த 6 நாள் உண்ணாவிரத்தில் 30ஆம் தேதி சொல்கிறானுங்க, நீங்கள் உண்ணாவிரதத்தை கைவிடுங்க, உங்களுக்கு 31 ஜிஓ பாஸ் பண்ணிட்டேன், உங்களுக்கு சம்பளம் கூடி வரோம் அப்படின்னு சொல்லி எங்கள் கூட்டத்தை கழிச்சு 1ஆம் தேதி உங்களுக்கு வேலை இல்லை போங்க, சிஎல் மேஸ்திரி எல்லாம் எங்கள் கையில் கையெழுத்து வாங்க மாட்டேன். இதே கவுன்சிலர் வந்தால் 4 மணிக்கு சிஏ ஃபோன் பண்ணுறாரு, மா ஏகவலி 4 மணிக்கு வந்துரு, வர்றாரு சிஎம் இந்த ரூட்டில், நீ யார் யாருக்கு ஃபோன் பண்ணுமோ ஃபோன் பண்ணி வர வைன்னுவார். 5 மணி ஆனாலும் 4 மணி ஆனாலும் நாங்கள் ஓடியாரணும், குடும்பத்தை விட்டு தூக்கத்தை விட்டு இந்த வேலை ஓணுமே காலத்து சோறாச்சுன்னு ஓடியாருவோம். அப்படி இருந்தால் எங்களை தூக்கி இன்னைக்கு நடு ரோட்டில் உரிய உனக்கு நியாயமா, உனக்கு நீதியா, தர்மமா? இந்த ஆயிரக்கணக்கான கண்ணீருக்கு நீ பதில் சொல்லிட்டு நீ நடு. நேர் வழி வராது, நீ கொல்ல வழி போறன்னா நீ கொலைக்கார, கொல்ல அடிக்கிறவ, எங்க பாவத்தை நீ கொட்டிக்காத. சேகர் பாபா தான் சொல்ற, சேகர் பாபா தான் சொல்ற. அந்த சேகர் பாபு தில்லா வந்து மக்கள் மனதில் நிக்கிறவன் நின்று பதில் சொல்லணும், நின்று பதில் சொல்லணும். ஓட்டு கேட்கும் போது காலை பிடிச்ச இன்னைக்கு ஓட்டை வாங்கி எங்களை ரோட்டில் உட்கார வைக்கிற, நீ நிலையா நிற்க போறது இல்லை, இது உறுதி.
உங்களுக்கு தினந்தோறும் சாப்பாடெல்லாம் வந்துருதா கரெக்டாக? சாப்பாடு
சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க. இவங்க சாப்பாடு நோக்கி இல்லை ஐயா, யார் கொடுத்தாலும் நாங்கள் சாப்பாடு நோக்கி இல்லை, எங்களோட போராட்டத்தை வெற்றி பெறத்தை நோக்கி உக்காண்ட்ருக்கோம்.
இல்லை, இப்போ வரைக்குமே அரசு எந்த ஒரு விஷயமும் எடுக்கலைன்னா இப்போ போராட்டம் தொடருமா? அது
கண்டிப்பாக தொடரும். அது எத்தனை நாள் ஆனாலும் தொடரும். இன்னைக்கு 7 நாள் இருந்தோம், இன்னொரு 10 நாள்.
இத்தனை பத்திரிக்காரங்க வந்து எங்களை கேட்க வேண்டிய கேள்வி என்ன? நீங்கள் மனசு வச்சா ஒரு வாரத்தில் எங்களுக்கு முடியுமா முடியாதா சொல்லுங்க. சரிம்மா, நான் உங்களுக்கு தொகுப்பூதியம் போடுறேன், நீங்கள் போங்க, உங்களுடைய வேலை செஞ்சுங்க. நீங்கள் சொல்லணும் இல்லை, ஒரு நிமிஷம் ஆகுது. நீங்கள் மனசு இத்தனை பேர் வந்து இத்தனை பத்திரிக்காரங்க வந்து சொல்ல வேண்டிய வேலை என்ன?
அது உங்களுக்கு தானேப்பா அது போய் சேரும். சொல்லுப்பா, ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னால் போதாதா? வந்து போய் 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 அங்கே தேவடு காத்துன்னு வராங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டுன்னு வராங்க. பிரியாக்கு என்ன தெரியும்? நான் கேட்குறேன், பிரியாக்கு என்ன வயசாகுது?
அனுபவம்
பிரியாக்கு என்ன அனுபவசாலியா? அனுபவசாலியாக இருக்கிறவங்களுக்கே எதுவுமே தெரியல, பிரியாக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. அந்த கான்ட்ராக்டில் போய் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? நீங்கள் 12,000 14,000 ரூபாய்
நாங்கள் இந்த 15 வருஷம்
கவர்மெண்ட்டே உங்களை கான்ட்ராக்டில் செய்ய சொல்கிறாங்க.
செய்ய சொல்கிறாங்க.
நாங்கள் தொகுப்பூதியமாக நாங்கள் செய்கிறோம்ப்பா, கூலிக்கு செய்கிறோம். நாங்கள் 13 வருஷமாக செய்கிறோம்.
ஆனால் இன்னும் உங்களுக்கு நிரந்தரமான பணி கிடையாது.
2010 இல்லை, அதுதான் நாங்கள் கேட்குறோம். அது நாங்கள் கேட்க போனால் இல்லை கான்ட்ராக்டு விட்டுணும், அதில் செய்யுங்க, 14,000 ரூபாய் சம்பளம், மாதத்தில் 4 லீவு, அதில் வந்து செய்யுங்கன்ற. எப்படி செய்ய முடியும்
15 வருஷம் நாங்கள் லீவ் இல்லாமல் வேலை செஞ்சுருக்கோம்.
சொல்லு?
எங்களுக்கு ஒரு பண்டிகை நாளில் கூட லீவு கிடையாது. எந்த பண்டிகை லீவு இல்லை. அந்த பண்டிகைகளை பொறுத்து பட நல்லா சந்தோஷமாக நம்மளுக்கு வேலை இருக்குதானே இப்போ வேலை செஞ்சோம். இன்றைக்கி அந்த பண்டிகையோ எங்களுக்கு எந்த நாளும் இல்லாத இங்கே உக்காண்ட்ருக்கோம்.
பண்டிகை கூட கொண்டாட முடியல.
நாங்கள் இன்னைக்கு பண்டிகை தானே லீவ் போட்டு பிள்ளைங்களோட ஜாலியாக போகலாம், அங்கே போகலாம், கோயில் குளம் போகலாம்லாம் கூட இல்லை. ஃபஸ்ட்டு வேலைக்கு போவோம், வேலைக்கு போயிட்டு வந்து பிள்ளைங்களோட பண்டிகை குளம் அப்படி தான் இருந்தோம்.
இல்லைக்கா, இப்போ ஒரு ப்ரைவேட் கம்பெனி போய்ட்டு அவங்க சம்பளம் கரெக்டாக வந்துடும்ல, உங்களுக்கு சம்பளம் பிரச்சனை இருக்காதுல்ல உங்களுக்கு?
எங்களுக்கு சம்பள பிரச்சனையெல்லாம் இல்லையா. நாங்கள் சம்பளம் அவங்க கரெக்டாக தான் கொடுத்துருந்தாங்க. நாளுங்கள் அப்போ வந்து நாங்கள் இப்போ ஒரு மாதம் செஞ்சால் மறு மாதம் எல்லாம் வந்து 5ஆம் தேதி 10ஆம் தேதி சம்பளம் எதிர்ப்பாங்க. நாங்கள் மறு மாதம் 20 தேதி கூட ஆகிடும். ஆனால் எங்கள் சம்பளம் நிலுவையில் இல்லை. சம்பளம் வழங்கிடுவாங்க, அதெல்லாம் கொடுத்துருவாங்க.
ஆக மொத்தம் என்ன ஒன்று, எங்களை விட்டுட்டு எங்களை நிறுத்திட்டு நீங்கள் வேற கான்ட்ராக்ட் கம்மி சம்பளத்துக்கு இப்போ போனா எப்படி நாங்கள் போவோம்? எந்த விதத்தை வச்சு நாங்கள் போவோம்? இந்த வேலையை நம்பி எங்கள் வீட்டில் எவ்வளோ கடங்குது, பேரம்பேத்தி இருக்குது, பசங்க இருக்குது, கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பொண்ணுக்கு செலவு செய்யணும். இதெல்லாம் எந்த சீரை வச்சு நாங்கள் செய்வோம்? எதை வச்சு நாங்கள் செய்வோம்? இந்த வேலையை நம்பி தானே நாங்கள் செய்கிறோம். எதுவும் மேலே அதை நட்டாத்துல நீங்கள் திடீர்னு நான் நிறுத்தணும்னா எதை வச்சு சார் நீங்கள் நிறுத்திங்க? இப்போ திடீர்னு வந்து ராம்கே எங்கேருந்து வந்தார்? எல்லா மனுஷன் தானே. ராம்கே எங்கேருந்து வந்தாரு? ராம்கேக்கு எதுக்கு நீ கான்ட்ராக்ட் கொடுப்ப? சரிங்கள நீ திடீர் எதுக்கு கான்ட்ராக்ட் கொடுப்ப? எதுவுமே பிரயோஜனம் இல்லையே. நீ கொடுத்ததே எப்படியா மிஞ்சி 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 ஒரு 18,000 சம்பளத்துலேருந்து இன்னைக்கு பாரதி தோழர்னு வந்து எங்களை 21லேருந்து இந்த 25 வருஷம் வரைக்கும் எங்களுக்கு அவர் தான் நல நீதி இன்னைக்கு எங்களை நிற்க வச்சுக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் கடமை ஒரு சேரம் அவர் சாப்பிட்றாரோ சாப்பிடலையோ, பாரதி தோழர் தான் எங்களை காப்பாத்துறாரு. இன்னைக்கு அவர் தான் எங்களுக்கு சாப்பாடு போடுறாரு. அவரால் தான் இன்னைக்கு நாங்கள் 23,000 சம்பளம் வாங்குறோம். அவரை வச்சு தான் நாங்கள் இன்னைக்கு சாப்பிட்றோமே. தலை நிமிர்ந்து நடக்கிறோன்னா பாரதி தோழரால் தான் நாங்கள் நிமிர்ந்து நடக்கிறோம். என்ன அவர் ஒரு ஆள் இல்லைன்னா எங்களை எப்பயோ குப்பை மாதிரி அள்ளி கொட்டிட்டு இருப்பாங்க. முதலமைச்சருக்கே நான் சொல்றேன், சட்டம் திட்டமா எங்களை நிறுத்தணும்னு அவசியமே கிடையாது. எங்களுக்கு 16 வருஷம் நாங்கள் வேலை செஞ்சோம்ல, நாங்க 16 வருஷம் வேலை செஞ்சுக்கிறோம் சார். அதுக்கு உண்டான பதிலை எங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு எங்களுக்கு பர்மனெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுன்னா நல்ல மாதிரியா கொடுத்துட்டு இன்னொரு முறை ஆட்சிக்கு நீ வந்து உக்காரு, இதுக்கப்புறம் நீ வேற நடவடிக்கை எடுக்கணும்னா இதை விட பெருசா கூட எங்களால பண்ண முடியும்.
இப்போ ப்ரைவேட்டில் போகிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ப்ரைவேட்டில் நாங்கள் இன்றைக்கி கஷ்டப்பட்டு 9,000க்கு வேலை செஞ்சோம். ஒரு நாளைக்கு 300 ரூபா கூலியில் வேலைக்கு போனவங்க. நான் அதுக்கு கம்மியாக கூட போனோம்.
அது கம்மியாக அப்படி இப்படி எங்களுக்கு போராட்டங்களை நிறைய போராட்டம் ஆர்ப்பாட்டங்களை சந்தித்து வச்சு சிறு சிறுவாக ஏற்றி ஏற்றி இன்றைக்கி வந்து 23,000த்தில் வந்து நிற்கிறோம். இந்த 23,000 கொடுத்து போன ஜூலையில் தான் எங்களுக்கு ஏற்றி இதே பாரதி அண்ணா போராடி வழக்கு அவர் 1 hour இருந்து எவ்வளோ ஆர்ப்பாட்டம் சந்தித்து இந்த சம்பளத்தை வாங்கணும். இந்த சம்பளத்தை வாங்கி ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் தனியார் மயத்தில் தான் போகணும். அந்த தனியார் மயத்தில் எங்களுக்கு 16,000 சம்பளம் கொடுத்தா அதில் நாங்கள் என்ன பண்ணுவோம்? என் பிள்ளைங்க 16,000 ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
சம்பளம் அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா? 16,000
அதில் பிஏபிஎஸ்சி பிடிச்சி எங்களுக்கு என்ன வரும்? அதில் லீவு போட்டால் எங்களுக்கு என்ன வரும்? அதில் என்ன நாங்கள் எப்படி குடும்பம் பண்ணுறது? இன்றைக்கி எல்லா விலைவாசியும் கம்மியாக இருக்கா? இல்லை என் பிள்ளைங்க ஸ்கூலில் படித்த காலம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சோம். எல்லாருக்கும் கவர்மெண்ட் காலேஜில் காலேஜ் சீட் கிடைச்சிடுதா?
அதை நம்பி தானே எல்லாரும் கடன் வாங்கியிருக்காங்க.
என் பிள்ளை நான் ஒரு கடன் வாங்கி கூட என் பிள்ளைங்க
காலேஜ் கட்டுறதுக்கு வீட்டு வாடகை பார்க்குறாங்க, கல்யாணம் பண்ணி கடன் வாங்கியிருக்காங்க.
தேதி 10 நெருங்க போகுது, வாடகை கேட்குறாங்கன்னா
இப்போ இந்த 23,000 ரூபாய் சம்பளம் எடுத்துகிட்டு எங்களை 16,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தா நாங்கள் வாடகை கட்டுறதா, கல்யாணம் கடன் வாங்குறத கட்டுறதா, சாப்பிட்றதா யோசிக்கணும்ல அதெல்லாம். இப்போ உங்களுக்கு எங்களுக்கு நிரந்தரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீ நிரந்தரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எங்களை ஓட்டு கேட்டு வந்த. இப்போ நான் நீ வந்து ஆட்சியில் உக்காந்ததுக்கப்புறமா நீ ஆட்சி முடிகிறதுக்கு முன்னாடியே எங்களை கான்ட்ராக்டில் தள்ளினா அது என்ன நியாயம்? எங்களுக்கு ஒரு நிரந்தரம் பண்ணிவிட்டு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோன்னு நாங்கள் கேட்குறோம்.
நான் வந்து அந்த ஆட்சியில் இருக்கும்போது சொன்னீங்கல்ல, நான் வந்தால் பணி நிரந்தர அப்பயே சொல்லுங்க. இதோ இன்னும் 8 மாதம் போனால் ஆட்சி திருப்பி எலெக்ஷன் அப்போ எப்போ பண்ண போகிறீங்க நீங்கள் சொல்லுங்கள். ஆ, உங்கள் அப்பாவாக இருந்தாருன்னா அவர் நல்லா ஃபஸ்ட்டு மாநகராட்சி தான் முக்கியமாக அவர் பண்ணுறது. நீங்கள் ஏன் அது மாதிரி செய்ய மாட்டேன்றீங்கன்னு கேட்குறேன் நான். ஆ சொல்லுங்கள். இது இது ஏதோ செய்கிறீங்க, எங்களுக்கு ஏன் செய்ய அப்படி நாங்கள் என்ன பண்ண சொல்லுங்கள். நாங்கள் என்ன பண்ணோம்? நாங்கள் என்ன வேலை செய்யலையா கொல்லலையா சொல்லுங்கள். நான் ஒரு மினிஸ்டர் வராரா நைட்டு 7 காற்றுல 6 மணிக்கு போனால் நைட்டு 8 மணிக்கு போவோம். போன மாதம் அவங்க பையன் வந்தார், பார்க்கு ஓப்பன் பண்ண நைட்டு 8 மணிக்கு போகிறோம் நாங்கள். ஆ அப்போ கூட நாங்கள் sekar babu ஐயா வணக்கம் காதில் வாங்க இப்படி இப்படின்னு போகிறாரு. அப்போ என்ன அவங்க வேலைக்கு மட்டும்தான் நாங்களா சொல்லுங்கள். எதுவுமே நாங்கள் உங்களை சொல்ல விருப்பலப்பா. எங்களுக்கு வயசாகுது, எங்களுக்கு வேற பார்க்குறோங்க, யார் கடை வீட்டில் சரி கடை, எங்களுக்கு ஏதாவது நீங்கள் நிரந்தரம் பண்ணிட்டு போங்க, அவ்வளோதான். நீங்கள் அவங்க சொல்கிற வார்த்தை சொல்கிற வரைக்கும் நாங்கள் இங்கிட்ட தான் இங்கே தான் இருப்போம், அவ்வளோதான்ப்பா.
என்ன மாதிரி கஷ்டமா ஆரம்பிச்சிருக்கீங்க இந்த 7 நாளாக போராட்டத்தில்?
தான் இன்னைக்கு வந்து இந்த 7 நாளா இந்த வெயில்ல, கடும் வெயில்ல நாங்க நிக்கிறோம். இந்த பர்தாவை கட்டிக்கின்னு உங்களால வந்து கண் எடுத்து பார்க்க முடியுமா? அன்னைக்கு ஆட்சிக்கு வரணும்னு எவ்வளோ நீ பண்ணியோ அதே மாதிரி இந்த ஆட்சிக்கு வந்து நீ நல்லபடியா இந்த ஆட்சிக்கு வரணும்னா எங்களை வந்து கண்காணி சார். உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை, என்ன தேதி அப்படின்னு எங்களை வந்து பிரச்சனை பாருங்க சார். என்ன ஒவ்வொரு குப்பைய நாங்களும் ஒரு ஒரு வீட்டில் இங்கே வந்து எங்களுக்கு இங்கே தண்ணி இருக்குதா, இல்லை சாப்பாடு இருக்குதா, நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா, ஒரு பாத்ரூம் விஷயமா நீங்கள் இங்கே போங்கம்மா, அங்கே போங்கம்மா, நீங்கள் இருங்கம்மா அப்படின்னு இந்த இடத்துல எங்களுக்கு கேட்கறது யார் சார்?
என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
நாங்கள் லேடிஸு தானே, நாங்கள் லேடிஸு தானே. ஏம்மா நீங்கள் இவ்வளோ நாள் இங்கே இருக்கிறீங்களே, உங்களுக்கு கடமை உணர்ச்சியோட ஏம்மா இந்த இடத்துல இது இருக்குதும்மா, இந்த இடத்துல நாங்கள் இந்த சாப்பாடு தரோம், இந்த இது தரோம். பொதுமக்கள் தானே சார், யாரோ எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த இடத்துல நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு காலையிலேருந்து நைட்லேருந்து 12 மணிக்கும் 1 மணிக்கும் பொதுமக்கள் தானே சார் எங்களுக்கு எத்தாந்து கொடுக்குறாங்க. நாங்கள் உங்களுக்கு துப்பறியிற வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம் சார் இவ்வளோ காலத்துக்கு? நாங்களும் இந்த 16 வருஷமா செஞ்சதுக்கு ஏம்மா உங்களுக்கு நடைமுறைக்கு என்ன ஏதாவது இல்லையா, எதுவும் உங்களுக்கு குறை என்ன ஏதுன்னு வந்து இது வரைக்கும் கேட்டது உண்மையா சார்? இது வரைக்கும் எங்களை கேட்கல. ஆனா நீங்க நிறுத்திடுவோம் மட்டும் தூக்கி உங்களை வயசாயிடுச்சு நாங்க நிறுத்திடுவோம் எந்த விதத்துல நீங்க சொல்றீங்க சார்? இவ்வளோ நாள் இது வரைக்கும் எல்லாருக்கும் எதுவாக இருந்தாலும் நாங்கள் நன்றி கடனோடு நீங்கள் வந்து இந்த பர்மனெண்ட் ஆர்டரை நீங்கள் கொடுக்குறோமா இல்லை அந்த கான்ட்ராக்டை நாங்கள் இனிமேல் விட மாட்டோமா அப்படின்னு சொல்லுங்க சார் வந்து எங்கள் எதிரும்.
இது கோர்ட்டே வந்து தடை பண்ணிருக்கு, கேட்கக்கூடாது, அந்த மாதிரி கேட்கக்கூடாது தடை பண்ணி.
அது தடை பண்ணறதுக்கு முன்னாடி வந்து வீடு வீடாக வந்து உங்கள் ஆதார் கார்டை கொண்டு வாங்க, ஓட்டு ஐடியை கொண்டு வாங்க, உங்களுடைய செல் நம்பரை, உங்கள் பேர் இருக்க செல் நம்பரை கொடுங்க, உங்கள் பையன் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்குங்களோ அவங்களோட ஃபோன் நம்பரு அதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எதுக்குப்பான்னு கேட்டேன். இல்லைம்மா இது ஒரு ஓடிபி நம்பர் வரும், அதெல்லாம் நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். அப்போ எதுக்கு இத்தனை வருஷம் வந்து இந்த வாக்காளர் அட்டையை கேட்டோம், செல்ஃபோனை கேட்டோம் கூட. இன்றைக்கி எலெக்ஷனா, இன்றைக்கி எனக்கு அந்த எலெக்ஷன் ஸ்லிப்பு கொடுப்பீங்க, இந்த ஓட்டு ஐடி எடுத்துமோ ஓட்டு போட்டு வந்தோம். இப்படின்னா ஓடிபி நம்பரை கேட்குறீங்களா ஐயா? எங்களை வச்சு என்ன பண்ண போகிறீங்க?
இல்லை, என்ன தானே இருந்தாலும் எப்படி திமுக தானே வாக்களிக்க போறீங்க, அப்புறம் என்ன?
நான் எங்கே போட்டாலும் உனக்கு தான் ஓட்டு உயின்னு ஓடிபி நம்பர் கேட்குறாங்க போல. அப்படி ஒரு உள் குத்தா நான் தெரியல ஐயா.
கான்ட்ராக்டு விட்டாச்சு. அது விடுறது முன்னாடி, இந்த கான்ட்ராக்ட் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி அந்த ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க எங்களுக்கு, அந்த ட்ரெஸ்ஸு. அப்புறம் எதுக்கு நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸு கொடுக்கணும்? சென்னை மாநகராட்சி போட்டு இப்போ நம்ம வச்சு கை தடுத்துட்டுங்களே எங்களை. அது ஒரு சந்தோஷமாக வாங்கினோம் நாங்கள். ஐயோ கான்ட்ராக்ட் ஆளுங்களுக்கு பர்மனெண்ட் ஆளுங்களுக்கு நம்மளுக்கு சேர்த்து அந்த ட்ரெஸ்ஸு கொடுக்குறாங்களே பரவாயில்லையே அன்ட்டு நாங்கள் ஆசையாக இருந்தோம். என்ன இப்போ வந்து அந்த ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டு எங்களை ஏமாற்றிட்டு இப்போ வேறு கான்ட்ராக்டுக்கு வேலைக்கு போக சொல்கிறாங்க. எப்படி போவோம் நாங்கள்? இத்தனை வருஷமாக, 10 வருஷமாக, 15 வருஷமாக, 12 வருஷமாக, 13 வருஷமாக செய்கிறவங்க இருக்காங்க. இப்போ நீ போய் 16 ரூபாய்க்கு நீ வேலை செய்யணும், எப்படி செய்வாங்க? 23,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு சர்வீஸ் ஆளுங்க எடுத்துன்னு போய் நீ கான்ட்ராக்டுக்காரங்கிட்ட ஒப்படைச்சா என்ன அது? அது என்ன நியாயம் அது?
சாப்பாடு அதெல்லாம் என்ன?
பார்க்குற பொதுமக்களும் எங்களுக்கு எட்டுன்னு கொடுக்குறாங்க. எதிர்கட்சி இன்னைக்கு நின்ன விஜய் கட்சின்னு சொல்லி எல்லாம் அவங்களும் ஆதரவு கொடுக்குறாங்க சார். எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாம் சலுகை, எனக்கு சாப்பாடே எங்களுக்கு முக்கியம் இல்லை ஐயா.
இல்லை, தாவைக்காலேருந்து வந்திருக்காங்களா இங்கே?
ஐயா எல்லாம் நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. எங்களை இந்த அளவுக்கு நாங்கள் அவரை நோக்கி போனோம், பாரதி அண்ணான்று நாங்கள் நோக்கி போனோம். எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதுமாரி நாங்கள் ஆதரவு அவங்க எங்களை நிற்க வச்சு ஆதரவு வாங்கி தரோன்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தின்னு இருக்காங்க. நாங்களும் இருக்கிறோம். நான் அந்த பாதுகாப்பில் எங்களையும் நல்லாவே பார்த்துக்கிறாங்கன்னு நாங்கள் சோறு தண்ணி கேட்டு இவங்களை நிற்கல, எல்லாம் கொடுப்பாங்கன்னு.
மனுஷால இந்த கொரோனாவில் கூட எவ்வளோ காலத்தை பார்த்தோம். அந்த மாரி இருக்கிறப்போ அப்போ எங்களை பூ போட்டு வர வச்சாங்க. இந்த பணி செஞ்சாங்க சுத்தமாக இருக்குது, இந்த நோய் வராத பாதுகாப்பு. இப்போ இவ்வளோ காலமாக இவ்வளோ லோல் படுறவன் இப்போ ஏன் இவங்க எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வரலன்னு தெரியல.
இல்லை, 2-3 பேர் மயக்கடிச்சுன்றா கூட நாங்கள் கேள்விப்பட்டோம். அது உண்மைதானே? அது எங்கே இருக்காங்க அவங்களாம்?
ஆமாம், நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க, வந்துட்டாங்களா என்ன தெரியல.
அமைச்சர் நேரு வந்து தொடர்ச்சி அவங்கள பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஒரு பேச்சுவார்த்தை நடந்துருக்குது. அமைச்சர் நேரு, உள்ளாட்சித்துறை, அப்புறம் வந்து அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu, அப்புறம் mayor priya அவங்க, துணை மேயர் வந்து மகேஷ் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அதுவே நல்ல விஷயம்தான். இப்படி தான் தொழிலாளிகளாம் உணர்றோம். ஆனால் எங்கள் குறை எல்லாம் எங்கள் கோரிக்கைலாம் சொல்லியிருக்கோம். ரெண்டு கோரிக்கை தான், அவுட் சோர்சிங் வேண்டாம், பணி நிரந்தரம் வேணும். அவங்க அப்படி எதுவும் பதில் சொல்ல, நாங்கள் இப்படி சொல்லியிருக்கோம். எங்கள் தொழிலாளிகள்லாம் வெள்ளி சனி மக்களுக்கு வந்து குப்பை செய்கிறது இல்லையா, அதெல்லாம் நாங்கள் வந்து வேலை செஞ்சு தரோம், சம்பளமே இல்லாமல் வேலை செஞ்சு தரோம். அது நீங்கள் வந்து எங்களுக்கு எங்கள் கோரிக்கையை உடனே முடிவு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கோம்.
இல்லை, இப்போ தனியார் துறையை உள்ளே கொண்டு வரதுனால என்ன சிக்கல்கள் இருக்குது மக்கள்?
ஆமாம், சிக்கல் வந்து அதில் வந்து தனியார் உள்ளே வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக வேலை நிற்கும். அதை தான் இப்போ இவங்க செஞ்சுருக்காங்க. ஒரு கோர்ட்டில் வந்து உயர்நீதிமன்றத்தில் பணி நிரந்தர வழக்கு இருக்கும்போது எப்படி கான்ட்ராக்டுக்காரர் வரக்கூடாது, அது சட்டவிரோதம். அது ஆட்டோமேட்டிக்காக வேலை நிற்கும். அதை தான் இவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ வேலை நீக்கம் பண்ணிட்டு வந்து கான்ட்ராக்டில் வேலை தரமாட்டா, கான்ட்ராக்டில் வேணான்றாங்க. 18 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. மழை வெள்ளம் கொரோனாவில் மக்களை பாதுகாத்தாங்க. அந்த அடிப்படையில் தான் அப்போயே நாங்கள் கொரோனாவில் பாதுகாத்தோம். இப்போ கூட குப்பை சேர்ந்து போச்சு, நாங்கள் போய் எல்லாம் க்ளீன் பண்ணி தரோம். ஒரு 500 பேராக போய் 2 நாள் நாங்கள் சம்பளம் இல்லாமல் வேலை செய்கிறாங்க. அப்போ மக்களுக்கு தன் வருமான வாழ்க்கை மீது எவ்வளோ அக்கறையோ பொதுமக்கள் மேலே அக்கறை இருக்குதுல்ல, அதை வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை சொல்லியிருக்கோம். இப்பயாவது நீங்கள் நாங்கள் சொல்கிறது நாங்கள் எந்த நோக்கத்துக்காக இருக்கிறத புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் முடிவு தெரில.
இல்லை, இப்போ அரசு இதில் சரியான முறையில் முடிவெடுக்கல அப்படின்னா உங்களை அடுத்த கட்ட போராட்டம் என்னவா இருக்கும்?
தொடரும், எங்கள் போராட்டம் தொடரும். நாங்கள் கோர்ட்டில் வந்து ஆகஸ்ட் 11 வழக்கு உயர்நீதிமன்றம் வருது, அது வரையும் போராட்டம் தொடரும்.
இல்லை, இங்கே சந்திக்கக்கூடிய மக்கள் என்ன மாதிரி பிரச்சனை அனுபவிச்சிருக்காங்க இந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள்?
ஆமாம், வீட்டுக்கு போனால் வந்து சம்பளம் இல்லை, வீடு வாடகை கேட்குறாங்க, கட்ட முடியல, வேலை இல்லை, வருமானம் இல்லை, அந்த மளிகை சாமான் வாங்க முடியல, குழந்தைக்கு ஒரு காப்பியோ டீயோ போட்டு தர முடியல, பிஸ்கெட் வாங்கி கொடுக்க முடியல, வீட்டில் அங்கே போட்டு தொங்கட்டோம். நாங்கள் இங்கே வந்துருக்குறோம், கை பையாடா பைக்குள்ளே மாற்று துணியாக வச்சுருக்கோம். நாங்கள் சிறைக்கு போவோம், ஜெயிலுக்கு போவோம் தயார் என்ன அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்காங்க. அப்போது அவங்களுடைய வாழ்வாதாரமே அடிபட்டு போச்சு, இனி வருமானம் இல்லை, வேலை இல்லைன்னு போது நாங்கள் இங்கே இருக்கிறோம், வீட்டுக்கு போய் என்ன பிரயோஜனம் அப்படின்னு இங்கே இருக்கிறாங்க. சுட்டு வரைக்கும் வெயில்ல 3 பெண்கள் வரைக்கும் மயக்கம் அடைஞ்சு மயங்கி விழுந்து ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸில் போயிருக்காங்க. இது வரைக்கும் 3 பெண்கள். முந்தா நாள் கூட பாரதின்ற ஒரு பெண் 32 வயசு மயங்கி விழுந்திருக்காங்க.
இல்லை, பணி நிரந்தரம்ன்ற ஒரு பிரச்சனை வேறு ஆரம்பத்தில் இருந்துச்சுல்ல, அதுவும் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கா நிரந்தரம்?
பணி நிரந்தரமே இல்லை. இவங்க மொத்தம் வந்து 3500 பேர் வேலை செய்கிறாங்க. இவங்களுக்கு 5 6க்காக 5 6 வேலை செய்கிற மொத்தமே 1953 பேர். அம்பத்தூர் 7,000 மட்டத்தில் வேலை செய்கிறவங்க 1400 பேர். எல்லாமே சேர்ந்து 3500 பேர் உட்காந்துக்கிறாங்களேங்க. அதாவது வந்து இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம் தொடர்ந்து இருப்போம்னு சொல்கிறாங்க.
உங்களுடைய இறுதியான கோரிக்கை என்னவா இருக்கு?
இதுதான், தனியார் மயம் கூடாது. என்ன தனியார் மயம் இப்போ எங்களை பணி நிரந்தரம் வேணும். ரெண்டாவது என்ன கேட்குறேன்னா, 3 மாதத்துக்கு எங்களை NULM அடிப்படையில் எங்களை செஞ்சது இல்லையா 15 வருஷமா, அந்த தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டம் நேஷனல் அர்பன் லைவ்லிஹுட் ஸ்கீமில் எங்களை வேலைக்கு எடுங்க, 3 மாதத்துக்கு வந்து ஒரு இது பண்ணுங்க, எழுதி கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டில் என்ன முடிவு வருதோ இல்லை நீங்கள் வேறு பேசிக்கலாம் பரஸ்பரம்னு சொல்லி கேட்குறோம். ஒரு அட்லீஸ்ட் நாங்கள் செஞ்சிருந்த வேலை எந்த அடிப்படையில் செஞ்சோமோ கான்ட்ராக்ட் பேசிக் இல்லாமல் எங்களுக்கு வந்து அதுமாரி தாங்க நாங்கள் செய்கிறோம்னு கூட ஒரு ஆப்ஷன் சொல்லிட்டு வந்துக்கிறோம். நாங்கள் எங்கள் தரப்பில் எங்கள் நியாயத்தை சொல்லிட்டு வந்துக்கிறோம். அவங்க தான் பதில் சொல்லணும்.
எங்களுக்கு இறுதிக்க கோடிக்கை ஃபஸ்ட்டு பர்மனெண்ட் பண்ணட்டும் சார். எந்த குடும்பம் யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் இந்த 16 வருஷம் வேலை செஞ்சுக்கிறோம். அந்த 16 வருஷத்துல எங்களுக்கு பர்மனெண்ட் ஆர்டர் போடு சார் இது வரைக்கும்.
தொடர்ச்சியாக நம்ம பார்த்துருப்போம். மக்களுடைய கோரிக்கை ஒன்றே ஒன்று தான், அவங்களுக்கான பணி நிரந்தரம் வேணும். தனியார் மையத்தினால எங்களுக்கு வந்து அந்த எந்த அளவுக்கும் பெரிய அளவுக்கு எங்களுக்கு ப்ராஃபிட்டே கிடையாது. எங்களுக்கு 23,000 சம்பளம் கொடுக்குறீங்க, தனியார் மையம் வந்தால் வெறும் 15,000 16,000 வச்சு நாங்கள் எப்படி குடும்பத்தை நடத்துவோங்கிற மாதிரி ரொம்ப நேர்த்தியான நேர்மையான கேள்வி அவங்க கேட்டிருக்கிறாங்க. மக்கள் இதே ரோட்டில் தான் வந்து அமைச்சர் சேகர்பாபு போகிறாரு, mayor priya போகிறாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல போகிறாங்க, அமைச்சர்கள் போகிறாங்க, எல்லாருமே போகிறாங்க. ஆனால் ஒருத்தர் கூட இங்கே வந்து எட்டி பார்க்கலங்கிற ஒரு வருத்தத்தையும் அவங்க தெரிவிக்கிறாங்க. ஓட்டு கேட்க வரும்போது நீங்கள் வீட்டு வரையும் வந்துட்டு கேட்குறீங்க, ஆனால் நீங்கள் எங்களுக்கு பிரச்சனைன்னு வரும்பொழுது யாருமே காதுக்குள்ளே வாங்கிறது இல்லை, பின்வாசல் வழியாக போகிறீங்க. இதெல்லாம் வந்து ஒரு அரசுக்கு இது முறையாங்கிற கேள்வியும் வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இந்த நியாயமான கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போகுது அரசு அப்படிங்கிறத பொறுத்து நம்ம பார்க்கலாம். நன்றி.